நாங்கள் விரல் நின்றவன் தோற்பான். மாவையும் சம்மந்தம் குறுக்கால போவாங்க. மாவை அருவா மாவை என்ன 5 பேரை குழு நியமிச்சு போட்டு இவன் போய் அவன்கிட்ட சொல்லு சுமந்திரன் போய் சும்மா நீ டிராப் போடுங்கன்னு சொன்னது இவன் பாவிதானே. அதைத்தானே அவன் கொண்டு வந்த சமர்ப்பிச்சவன். நீங்கள் விலகிக் கொண்டோம் இந்த அருவானாலும் தெரியல பாரு, இவன் நெடுகவே இவன் தான் போய் சும்மா சும்மான்னு அவனை உச்சத்தை ஏற்றி விட்டது இந்த அருவான்.
சம்மந்தன் குறுக்கால போவான், மாவைதான் சுமந்திரனை வளர்த்து விட்டது. இவ்வாறு தரைகுறைவாக நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்களை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான CVK Sivagnanam அவர்கள் பேசுகின்ற ஆடியோ ஒன்று வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது.
இலங்கையின் 9வது ஜனாதிபதி ஜார் தேர்தல் முடிவுகளை உடனுக்குடன் டியூப் தமிழின் அனைத்து தளங்கள் மூலமும் நாங்கள் நேரலையில் தருவதற்கு தயாராகின்றோம்.
முடிவு சம்பந்தம் பண்ண சுதந்திரன் தான் கொண்டு வந்தார் தீர்மானம். மாவை அருவான் மாவை என்ன 5 பேரை குழு நியமிச்சு போட்டு இவன் போய் அவன்கிட்ட சொல்லு சுமந்திரன் போய் சும்மா நீ டிராப் போடுங்கன்னு சொன்னது இவன் பாவிதானே. அதைத்தானே அவன் கொண்டு வந்த சமர்ப்பிச்சவன். நீங்கள் விலகிக் கொண்டோம் இந்த அருவானாலும் தெரியல பாரு, இவன் நெடுகவே இவன் தான் போய் சும்மா சும்மான்னு அவனை உச்சத்தை ஏற்றி விட்டது இந்த அருவான். 2-3 தடவை சரி ஐயா நீங்கள் தானே சுதந்திரன் மத்திய செயற்குழுல போய் எதிர்த்து பேசுற ஒரு ஆள் என்று என்ன கேட்டு பாருங்க. நான் மத்திய குழுல எதிர்த்து பேசுறேன். இவன் சும்மா சும்மா அடுத்தவன் தானே அவன் எங்களை எல்லாத்தையும் கட்சியை அவன்கிட்ட வித்தவன். இன்றைக்கே நீ சரி எல்லாம் போச்சு. இப்ப அவர்கிட்ட நீ டிராப் பண்ண சொல்லி சொன்னானே, அவன் கொண்டு வந்து டிராப் பண்ணுவான். இவர் வேற இல்லை, இவர் களவில வேற இல்லை, சோமில வேற இல்லையா, சோமில என்று களவெல்லாம் வேற இல்லை. இவன் மாவியோட நின்றவன் தானே, நான் எல்லாம் தெரியும் தானே, கல்லவே இல்லை. இவன் வேற விட்டுட்டு இப்ப பேக்கதான் இருக்கிறான் விஷயம். ஏன் நீ ஏன் அவனை தயாரிக்க சொன்ன? அவனா தயாரிச்சு தானே அதை சமர்ப்பிச்சவன். இதுக்கு மாவை தான் இப்ப காரணம். மாவை தான் சுதந்திரன் இந்த பிசாசை எழுப்பி விட்டாரு. மாவையும் சம்மந்தம் குறுக்கால போவாங்க. அது என்ன இல்லை, நாங்க நீ ஒன்றும் காய்க்கலானே உண்மையைத்தான் நான் சொல்றேன். இப்ப தீர்மானத்தை எடுத்தா உண்மையா அவன் தானே சமர்ப்பிச்சவன். நான் தானே நம்பி சொன்னான், நாங்கள் விரல் நின்றவன் தோற்பான் சொல்லலையோ சொன்னாராமே, கேட்க இல்லை. அதுதான் நியதியல். நான் போயிருக்கட்டும், நாங்க இல்லை. இன்றைக்கு இல்லை, 87ஆம் ஆண்டில இருந்து நான் விடுதலை புலிகளோட அருகில இருந்து அவரோட இருந்து மாட்டியோட இருந்து அவர் யோகியோட இருந்து எல்லாம் பேச்சு நடந்துட எனக்கு அனுபவம் இருக்குது. எனக்கு தெரியும் அது. இது உண்மையா போய் தோக்கடிக்க என்ன இவங்க தோக்கணும் தம்பி.
தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினரான சுமந்திரன் அவர்களை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவராக இருக்கின்ற CVK Sivagnanam அவர்கள் தரைகுறைவாக பேசுகின்ற வகையிலான ஆடியோ ஒன்று வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. அந்த ஆடியோவை நீங்களும் கேட்டிருப்பீர்கள். அந்த ஆடியோவில் சுமந்திரன் தொடர்பாக கடும் கோபத்துடன் CVK Sivagnanam அவர்கள் பேசுகின்றார். இன்று தமிழ் தேசியம் அல்லது தமிழர்களின் நிலைக்கு அல்லது தமிழ் கட்சிகளின் நிலைக்கு அவர்தான் காரணம் என்கின்ற அடிப்படையில் அவர் பல விடயங்களை அதிலே பேசியிருப்பதை புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே இருக்கின்றது. இது தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவி வருகின்றது. ஏற்கனவே தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூடி யாருக்கு ஆதரவளிப்பது என்கின்ற முடிவை வெளியிட்டிருந்தார்கள். அந்த வகையில் சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பதாக அவர்கள் முடிவினை அறிவித்திருந்தார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் கட்சிக்குள் சலசலப்பு நிலவியது. ஒவ்வொருவரும் ஒவ்வொருவருக்கு ஆதரவு என்று மாறி மாறி பிரிந்தார்கள். அதாவது தமிழரசு கட்சிக்குள் முக்கியஸ்தர்களாக இருக்கின்ற சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் மாவை சேனாதிராஜா உள்ளிட்டவர்களே தனித்தனியாக வேறு பல கருத்துக்களை கூறியதை அவதானிக்கக்கூடிய வகையில் இருந்தது. இவ்வாறான சூழ்நிலையில் ஒரு குழப்ப நிலை ஒன்று நீடித்துக் கொண்டிருந்தது. இந்த பின்னணியில் தான் CVK Sivagnanam அவர்கள் சுமந்திரனை பேசுகின்ற வகையிலான இந்த ஆடியோ வெளியாகி தற்பொழுது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அதனை தாண்டி சில தினங்களுக்கு முன்னர் தனது ஊடகத்தில் பேசிய தொழிலதிபர் ஒருவர் சுமந்திரன் தொடர்பாக கடுமையான விமர்சனங்களை முன்வைத்திருந்தார். சுமந்திரன் தான் எங்களுக்கு சாவக்கேடு, அவர்தான் இந்த தமிழ் தேசியத்தை அளித்தவர் என்கின்ற அடிப்படையில் சுமந்திரன் தொடர்பாக பல தகவல்களை அவர் வெளியிட்டிருந்தார். எனவே அது தொடர்பான செய்திகளையும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இவ்வாறான பின்னணியில் தான் இந்த ஆடியோக்கள் எல்லாம் வெளியாகி தற்போதைய சூழலில் மிகவும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.